தம்பி முப்பத்தஞ்சு இது எவ்வளோ பீஸுப்பா? ஐம்பத்தி நாலு பிரிண்டிங் போயிடுச்சா?
நூற்றி இருபது பீஸுங்க. ஆ, பிரிண்டிங் அனுப்பிச்சிட்டேங்க.
சரி, தைக்கிறதுக்கு
ஒரு நிமிஷம்.
சார் வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்களா?
வாங்க. ஆமாம்,
ஆள் கூப்பிட்டு வந்திருக்கேன்
இவர் எங்கே போன டைம் ஒரு டைம் வேலைக்கு கூட்டு வந்தில்லப்பா?
சார். அப்படிலாம் இல்லைங்க சார், அவரெல்லாம் இப்போ எல்லாம் தெரிஞ்சிட்டார், அவரே சொல்லியிருக்காரு.
ஆ அப்படியா?
மொதல் மாதிரிலாம் இல்லை, எந்த ஆள் என்னாலும் கொடுத்தாலும் நீட்டாக பார்ப்பாரு, அதெல்லாம் நல்லா வேலை செய்வார்.
நல்லா வேலை செய்வாப்புல இல்லை?
இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா குணமாயிட்டாரு.
அப்படியா? சரி சரி, ஓகே. நீ போய் அங்கே ரோல் இருக்குல்ல, அந்த ரோல் ஒரு பத்து ரோல் அவர் எடுக்க சொல்லி டேப்பில் போட சொல்லிடு.
ஆ ஆமாங்க சரி.
ம் சரி போ.
ஆ சரி. ஆ
தம்பி நீ அந்த இந்த பீஸை பிரிண்டிங் கார்ட்டை கொடுத்து ரெண்டு நாளில் பிரிண்டிங் அடித்து வரணும்னு சொல்லு.
ம் ம்
இந்த செக்கு வாங்க போக சொல்லணுமே, யாரும் இல்லையா?
ஆ சரி சார். இங்கே புதுசாக ஒரு பையன் வந்தாலும் அனுப்பிச்சுடலாங்களா?
அந்த பையன் புதுசாக வந்த பையன் வாங்கிட்டு வந்துடுவாப்லையா? கரெக்டா கூப்பிடு பையா.
ஆ அதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவார் அப்படின்னு. ஆ வாங்க.
என்ன சொல்லுங்கண்ணே.
போய் செக் வாங்கிட்டு வரணும்.
சரிங்கண்ணே.
எங்கேன்னா அந்த எண்ணெய் கடை இங்கேருப்பா.
ஆ சரிண்ணே சரிண்ணே, வாங்கிட்டு வந்துடுறேண்ணே. அண்ணே வாங்கிட்டு வந்துடுறேண்ணே.
ஏய் ஏன்னா இவ்வளோ ஆர்வமாக போகிறேன்?
அதை தான் சார் நான் நான் சொன்னேன்ல, மொதல் மாதிரிலாம் இல்லை, நல்லா வேலை பார்ப்பாருன்னு நான் தான் சொன்னேன்ல.
ஆ பரவாயில்ல, இவ்வளோ சுறுசுறுப்பாக வேகமாக ஓடுறானே.
ஆமாம்.
சரி வாங்கிட்டு வர.
ஆ சரி சரி, நான் போய் ரோல் எடுக்கிறேன்.
சரியா போயா.
ம்
ம் ஓகே ஓகே ஓகே.
சார் வாங்கிட்டு வந்தேன் சார்.
இந்தப்பா செக் வாங்கிட்டு வந்துட்டியா? செக் எங்கப்பா?
ஒரு நாலு வாரம் கூப்பிடுங்க சார்.
என்ன செக்கடா வாங்கிட்டு வந்த?
என்ன செக்கு தான் சார் வாங்கிட்டு வந்தேன்?
ஏப்பா இவன் சொல்றதா புரியுதா உனக்கு?
என்னங்க வாங்கிட்டு வந்தீங்க சார்?
என்ன செக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் சார் சொன்னது.
ஆ
இவர் என்ன ஆற்றமில்ல சார், அந்த செக்கை வாங்கிட்டு வந்திருக்கார் சார்.
ஏண்டா டேய், நான் என்ன கடை இருக்க பக்கத்துல ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனியில் வாங்கிட்டு வர சொன்னேன்டா.
சார் நீங்கள் என்ன செக் தான் சார் சொன்னீங்க? ஓ, நான் தான் அவசரப்பட்டேனா
தம்பி நீ அவசரப்படல, அவன் பேச்சை கேட்டு நான் உன்னை வேலை சேர்த்தேன் பார்த்தியா, நான் தான் அவசரப்பட்டேன். போது அவனை கூப்பிட்றேன்.
ஓ, வா.
சார் என்ன புத்திசாலியாக நல்லா வேலை செஞ்சிருக்காரா சார்?
அறிவாளிய வேலை செஞ்சிருக்கான்டா.
ஆ அதான் நான் தான் சொன்னேன் இல்லைங்க சார்.
என்ன கூட்டம்
ஏன் சார் அடிக்கிறீங்க?
ஏன் செக் வாங்கிட்டு வர சொன்னா என்ன செக் வாங்கிட்டு வந்திருக்கான்டா? இந்த மாதிரி ஆளை மறுபடியும் கூப்பிட்டு வந்தேன்னு வைய, உனக்கு மட்டும் வேலை இல்லை, உன் ஊர்க்காரனுக்கே வேலை இல்லை. போட.
சார்? நானும் வேலைக்கு போட்டேன் சார்.
டேய் இப்போ என்ன போலையா? டேய் இவனை முதல்ல துரத்துறேன்.